அண்ணன் saattai duraimurugan அவர்களை பற்றி தொடர்ச்சியாகவே சில நாட்களாக பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து கடுமையாக வந்து தாக்குறதா விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. விமர்சிக்க வேணாம்னு சொல்லல, யாரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்ல, விமர்சனம் எப்படி இருக்கணும்னு இருக்குல்லங்க. saattai duraimurugan வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டாருங்க, அது எப்படிங்க ஏற்கிறது? நாங்க ஒரு கருத்தை சொல்றோம் பாருங்கன்னு சொன்னா அதற்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிட போறோம். ஆனா அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய கருத்திற்கு பதில் சொல்லாம அவருடைய குடும்பத்தை பத்தி இழுத்து ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனத்தை ஒரு கூட்டம் பண்ணிட்டு இருக்கு. அதுல குறிப்பா சொல்லப்படணும்னா பாஜகவை சேர்ந்த சூர்யா சிவா. பாஜகன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக இருந்தாப்புல, அதுக்கப்புறம் பாஜக வந்தாப்புல, பாஜக இருந்து சமீபத்தில் நீக்க வேற செஞ்சாங்க, மறுபடியும் பாஜக சேர்ந்துட்டாங்கன்னு எனக்கே தெரியல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் சூர்யா சிவா. பாஜகனுடைய முகமாக தான் இன்றைக்கு அறியப்படுகிறார். அப்ப வந்து இவர் ரொம்ப தரம் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன மாதிரியான விமர்சனங்களை பண்றாரு, அதற்கு அடிப்படை தகுதி அவருக்கு இருக்கா, முதல்ல இப்படி விமர்சனங்கள்லாம் பண்ணலாமா அப்படிங்கிறத பத்தி பிரிச்செடுப்போம் இன்னைக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Trichy Surya மிகப்பெரிய போராளியா, புரட்சியாளரா, பாஜகவில் அறியப்பட்ட முகமா கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாஜக போய் கேட்டாலே அவரை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, ஜோக்கா தலுப்பா அப்படின்ற அளவுக்கு தான் அவர் பெருசா அவர் வந்து அந்த கட்சியில அறியப்பட்டிருக்காரு. அப்ப பாஜகவில் வந்து துளி கூட அவருக்கு வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரமோ ஒரு வந்து ஒரு இடமோ கிடையவே கிடையாது. இன்னைக்கு எனக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில எனக்கு ஒரு இடம் இருக்குல்லங்க, அந்த அந்த அளவிற்கான ஒரு இடம் கூட அவருக்கு அந்த கட்சியில கிடையாதுங்கிறதா யாரும் மறுக்க முடியாத உண்மை. அவர் வேணா சொல்லிக்கலாம் நான் பெரிய ஆளு அப்படின்னு. இவர் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியங்க. என்னத்தையாவது பேசி நம்ம வந்து நம்மளை வந்து நாலு பேருக்கு தெரியணும், நல்ல விளம்பரமா இருக்கணும் அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம். என்னத்தையாவது பேசி நம்ம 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 இவர் தான் அதை செஞ்சுட்டாரு, இவர் தான் அதை பேசிட்டாரு அப்படின்னு நம்ம பேர் எல்லாரும் உச்சரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சல்லித்தனமான மனநிலை படிச்ச அரசியல்வாதி தான் இந்த சூர்யா. இவங்க அப்பா திருச்சி சூர்யா சிவா இருக்காருல, அவர் திமுக இருக்காருங்கிறது வேற கதை. இப்ப திமுக இருக்கக்கூடிய அப்பா இவர் உடனே வந்து திமுக இவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலங்கிறதுக்காக தான் விலகி வந்து பாஜக சேர்ந்தாப்புல. சரி, அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. சரி, பாஜக சேர்ந்து பாஜக எத்தனையோ பேர் இருக்காங்க. பாஜக கொள்கை சார்ந்து அவங்க அவங்க அந்த கொள்கையை நம்ம விமர்சனம் பண்ணா கூட அவங்களுடைய கொள்கை சார்ந்து அவங்களுடைய கட்சி சார்ந்து பேசக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள மதிக்கிறோம், ஏன்னா அந்த கட்சி சார்ந்து அவங்க கொள்கை சார்ந்து அவங்க சித்தாந்தம் சார்ந்து பேசுறானே அப்படின்னு இருக்காங்க. ஆனா இந்த கட்சியில இருந்துகிட்டு இப்ப விலக்கி விட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, ஏதோ ஒன்று வச்சுங்களேன், அவர் Annamalai க்கு க்ளோஸ் நெருக்கமா இருக்கக்கூடிய நபர் தான் இந்த சூர்யா. இந்த சூர்யா அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றி சமீபத்துல ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து கண்ட மேனிக்கு பேசியிருக்காருங்க. என்னத்தை பேசியிருக்காருன்னா, சாட்டையில இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே, இது தவறா இருக்கு, எங்க தலைவர் மாநில தலைவர் Annamalai பற்றி நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருந்தா அதுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனோ இல்லை நாம் தமிழ் கட்சிக்காரங்களோ நாங்களோ விளக்கம் கொடுத்து பேசிட்டு போறோம், அவ்வளவுதானே. ஆனா அதை விட்டுவிட்டு saattai duraimurugan யாரை திருமணம் பண்ணிருக்காரு தெரியுமா, சாட்டை துரைமுருகனுடைய மனைவியுடைய பின்புலம் தெரியுமா அப்படின்னு சகட்டு மேனி என்னத்தையாவது அடிச்சு விடுறான். இது மட்டும் இல்லாம அண்ணன் seeman அவர்களையும் சேர்த்து ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனத்தை சூர்யா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. இப்போ என்னன்னா, நான் சூர்யாட்ட கேட்கிறேன், உனக்கு இது வந்து அரசியல் விமர்சனமா? சாட்டை துரைமுருகனோட நாம் தமிழ் கட்சியோடைய அண்ணன் சீமானுடைய கருத்தியலுக்கு கொள்கைக்கு எதிர்த்து உன்னால வாதம் வைக்க முடியுமா? நாம் தமிழ் கட்சிக்காரங்க பாஜக பார்த்து அத்தனை கேள்வி எழுப்புறோமே, எவனா ஒருத்தன் பதில் பேச முடியுதா உங்களுக்கு? பேச முடியாதா உங்களுக்கு? அது ஒரு சாட்டை திருமணம் இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க, ஏன் திருமணம் பண்ணாரு தெரியுமா? இதுக்கு ரொம்ப கேவலமா பதில் சொல்லலாம். சரி, நம்ம ஒரு தமிழ் தேசிய ஊடகமாக இருக்கோம், அப்போ ரொம்ப தரம் தாழ்ந்து போயிடக்கூடாதுன்னு பார்க்குறேன். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவர் யாரை திருமணம் பண்ணா உனக்கு என்ன? அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நீ ஏன் எட்டி பார்க்குற? உங்க அப்பாவுடைய வாழ்க்கைக்கு எட்டி பார்ப்போமா? saattai duraimurugan பற்றி நீ பேசக்கூடிய நீ உங்க அப்பா பத்தி நீ பேசுவியா? நீ புகைப்படங்கள்லாம் என்ன இருக்கு சோசியல் மீடியால உங்க அப்பா சொன்னாலே கழுவி கழுவி ஊத்துறாங்க, இவர் பையன் அவன் அப்படின்னு சொல்றான். கூடுதலா ஒரு படி மேல போய் வேணாம் அந்த வார்த்தையை வாயால் சொல்ல வச்சிடாதீங்க. அந்த அளவுக்கான விமர்சனத்தை உங்க குடும்பத்து மேல வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க. அந்த மாதிரி நம்ம என்னைக்காச்சும் விமர்சிக்கிறோமா? யார் மேலேயாச்சும் இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல் நம்ம தொடுக்கிறோமா? அப்ப நீ என்னப்பா சாட்டை துரைமுருகன் குடும்பத்தை பத்தி நீ பேச வர நீ? எங்க அண்ணன் saattai duraimurugan வந்து பணத்துக்காக திருமணம் பண்ணாப்பிள்ளையா? அண்ணன் முத்துக்குமார் அவருடைய, முத்துக்குமார் இறந்துட்டாங்க, அண்ணன் முத்துக்குமாரோடைய மனைவியை தான் திருமணம் பண்ணியிருக்காங்க, மறுமணம் பண்ணியிருக்காங்க, அது காதலிச்சு தான் திருமணம் பண்ணாங்க. ஆனா இவன் பொய் குற்றச்சாட்டு என்ன மாதிரியான ஒரு அபத்தமான பேச்சை பேசுறான்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க, அவருக்கு இன்னைக்கு திருமணமாகி ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதுவே நெருக்கி பல வருஷங்கள் ஆச்சு. இப்ப அப்படி இருக்க ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்படி தரந்தால் விமர்சனம் பண்றது saattai duraimurugan ஏத்துக்குவாருங்க. நீ பண்ற விமர்சனத்துல அவர் வந்து அவர் லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் குடும்பத்தை சேர்ந்த அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள் அதெல்லாம் பாக்குறப்ப எவ்வளவு வலிக்காது. ஏன்னா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, உங்க அப்பனை பத்தி பேசுமாடா அப்படின்னு நாலு பேரு. ஏன் நாளைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய பசங்களே வந்து வீடியோ போட்டாங்கன்னா என்ன பண்ணுவ நீ? பதில் சொல்லிடுவியா? உங்க அப்பனை பத்தி பேசுவோம் வரியான்னு கேட்டாங்கன்னா என்ன செய்வ? சாட்டையில உட்காந்து ரெண்டு பசங்களை பேசுறாங்கன்னா என்ன செய்வ? எங்கிட்ட நாட்டுக்கு சாவாங்கிற ஒரு கேள்வி இங்க பொதுவா எல்லாருக்கும் வருமா இல்லையா? எனக்கு வருது. அப்ப இந்த மாதிரி தரந்தாழ்ந்த விமர்சனத்தை Trichy Surya செய்யக்கூடாது. செஞ்சா ஒண்ணும் இல்லப்பா, செய்ய செய்ய உனெல்லாம் யார் நேசிப்பாங்களோ அவங்களே உன்னை அருவருப்பாங்க. பாஜகவில் இருக்கக்கூடியவர்களை சேர்த்தான் சொல்றேன் நான். விமர்சனமும் கண்ணியமாக இருக்க வேண்டும், நாகரிகமாக இருக்க வேண்டும். மோடியை மோடி மோடி ஜீவெல்லாம் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா, மோடி ஜீவன் மக்களுக்கு சேவை செஞ்சிருக்காரு பாத்தீங்களா நீ சொன்னீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே உன்னை மதிப்பார்கள். அதை விட்டுவிட்டு ஒரு குடும்பத்தில் எட்டி பார்த்துட்டு அவன் குடும்பத்தில் இப்படி பண்றான், இவன் இப்படி குடும்பத்தில் இப்படி பண்றான், ஆனால் seeman அவர்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து குடியாரம் அப்படிங்கிற அளவுக்கு இவன் பேசுறான், பதிவு போட்டிருக்கான். இப்ப வேற ஏதாவது வாயில வந்துடும். அப்புறம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களே ஊத்தி கொடுத்தாங்களடா அப்படின்னு கேட்டா என்ன பேசுவோம் நீ? இப்ப நானே கேட்கிறேன், அவர் குடியார, சரி உங்க வீட்டுல இருக்க எவன் ஊத்தி கொடுத்தா? பெண்களை பற்றி பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நானு. குடிகாரன் குடிகாரன் எங்க ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீ எப்படி தலையிடுவ? நீ எப்படி பொது வழியில ஒரு தலைவரோட பத்தி நீ பேச அப்படி?
அறமே கிடையாதுங்க, துளி கூட அறம் கிடையாது. இன்னைக்கு உண்மையிலே சொல்ல போனா பாஜகவுடைய மாநில தலைவராக வருவதற்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கக்கூடிய ஒரு நபராக திருச்சி சூர்யா இருக்காப்ல. உண்மையிலே இருக்காப்ல. Annamalai என்ன Annamalai அநாகரிகமா எவன் பேசுறானோ, பொறுக்கித்தனமா எவன் பேசுறானோ, கொச்சையா எவன் பேசுறானோ, கட்டுப்பாடு இல்லாம எவன் பேசுறானோ, அறம் இல்லாம எவன் பேசுறானோ, நாதாரித்தனமா எவன்லாம் பேசுறானோ அவன் தான் இன்னைக்கு பாஜகவுடைய தலைவராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் நான் சூர்யா அவர்களை பார்க்கிறேன். துளி கூட தெரியாது, துளி கூட அரசியல் கிடையாது. இந்த ஊடகம் இந்த ஊடகம் நடத்தக்கூடிய யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய சிலர் இருக்காங்க இல்ல, இவங்க இவரை கூட்டு உட்கார்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னத்தை அர்த்தம் தெளிய போறாரு இவரு? பொருளாதாரம் குறித்து பேச போறாரு இல்ல வரலாறு குறித்து பேச போறாப்லையா? என்ன இளவுடா தெரியும் அவனுக்கு? எனக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் குடும்பத்தில் இப்படி நடந்துச்சு, இவன் குடும்பத்தில் இப்படி நடந்துச்சு. நாளைக்கு saattai duraimurugan video போட்டு நான் வந்து உங்க வீட்டுல ஒரு பெண்ணை வச்சிருக்கேன்னு ஒரு வீடியோ போட்டாருன்னா மூஞ்சி எங்கிட்டு போய் வச்சுக்கிருவ? இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா? சத்தியமா திருப்பி விட்டாரா என்ன செய்வேன் நீங்க கேக்குறேன். அப்ப நாம இந்த மாதிரியான ஒரு ஒரு அருவருப்பான விஷயத்தை பத்தி நான் பேச விரும்பலங்க. ஆனா ஒருத்தர் விமர்சிக்கணும், வீழ்த்தணும் அப்படின்னா நீங்க ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்க. இப்ப நான் பேசுறேன்னா என்னை விமர்சிக்கிறியா, நீ என்ன இந்த கருத்தை எப்படி சொல்ற, நீ அந்த கருத்தை எப்படி சொல்ற, இந்த இது இப்படி பேசக்கூடாது, அது வேற. இந்த மாதிரி வந்து விவாதங்கிறது வேற. ஆனா என் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாருடா? நீ யாரு முதல்ல நான் கேட்கிறேன். உனக்கு என்ன, நீ என்ன, நீ அரசியல் படிச்சிருக்கீங்க, அப்புறம் இத்தனை வருஷமா இருந்திருக்க, இவன் லாய்க்கில்லாத ஆளுங்க. இந்த திருச்சி சூர்யா இருக்காப்ல எதுக்குமே லாய்க்கில்லாத ஆளு. செல்ல காசு திமுக ஒருத்தனை மதிக்கல, அப்படியே பாஜக பக்கம் போனாப்புல பாஜக ஒருத்தர் சீன்ட்டாங்க. இவங்க நாகரிக படம் எடுக்கிறாப்லயே இன்னைக்கு பாஜக காரன் வந்து கேட்கிறான், உன் அண்ணன் வந்து வைடா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசினாரு, அவர்களாம் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்களே அது நாகரிகமா அப்படிங்கிறான். எங்க அண்ணன் போன்ல தானே பேசினாரு, எங்க அண்ணன் பேசுறது நீ என்ன பெருசா பேசிட்டு இருக்கீங்க, ஏன்டெல்லாம் நீ போன்ல பேசுனா இதை விட கேவலமா பேசுவேன் நானு. தனிப்பட்ட முறையில எனக்கு கடுப்பாச்சுன்னு வச்சுக்கோங்க, சும்மாவே அன்பா கூப்பதே கேவலமா தான் பேசுவேன் நானு. என்ன பண்ணுவீங்க இப்ப? எங்களுடைய அரசியல்ல எங்களுடைய செயல்பாட்டுல ஏதாவது குற்றம் சொல்றியா, குறை சொல்றியா, விமர்சனம் பண்றியா, பண்ணு. அதை விட்டு நாங்க போன்ல அப்படி பேசுறோம், இது இப்படி பேசுறோம், சூர்யா அப்படி கிழிச்சாப்ல, பெண்களை எப்படி கட்டி கா நாங்க பேசுறது என் வயது இருக்கக்கூடிய எனக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நபரோட சண்டை போடுவேன் நான். கெட்ட வார்த்தை பேசணும் எப்படியே பேசுவேன்டா அப்படிதான் பேசுவேன். ஆனா ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவ்வளவு கொச்சையாக கேவலமாக பேசுற நபர் தான் சூர்யா. டெய்சிங்கிற பாஜகவுடைய பொறுப்பாளர் அவங்கள்ட்ட பேசுறாரா இல்லையா? பேசுறாரா இல்லையா? அப்ப ஏன் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்த ஒரு இடத்திற்கு இந்த சூர்யா போயிட்டாருன்னா அவருடைய வளர்ப்பு அப்படி, அவருடைய சூழல் அப்படி, அவர் சார்ந்த கட்சி அப்படிங்கிறதா இங்க நம்ம பார்க்க முடியுது. அதானே உண்மையும் கூட. திருச்சி சூர்யா திமுக வந்து ஒன்றும் புடுங்க முடியல. அங்கிட்டு கே என் நேரு இருக்காப்புல, இங்கிட்டு அன்பில் மகேஷ் இருக்காப்புல, இவங்களுக்கு மத்தியில் நம்ம அரசியல் பண்ண முடியல அப்படின்றக்காக தான் அங்கிருந்து கலண்டு வந்து பாஜக சேர்ந்தாப்புல. பாஜக என்ன கோட்டையா மாத்திட்டாப்புல அப்படியே திருச்சியை, அதையும் ஒன்றும் நான் ஆட்ட முடியல. பாஜக ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது வேற. பாஜக சேர்ந்து ஒரு பெரிய பெரிய டான் நினைச்சிட்டு இருந்தாருல, ஒன்றும் கிழிக்க முடியலையே.
Trichy Surya பாஜக என்ன கோட்டையை மாத்திட்டாப்லையா? பாஜக கூடிய கோட்டையாக திருச்சியை மாத்திட்டாரா? மாத்தலையில. அப்ப இதுலலாம் இருந்து பார்த்தாச்சு, நம்ம ஒன்னத்துக்கு ஆக மாட்டேங்கிறோம். அப்ப என்ன பண்றது? அப்ப வந்து நம்ம பிரபலமாக ஒரு கட்சி இருக்குன்னா, அதாவது பொதுவாகவே சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், naam tamilar katchi தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். naam tamilar katchi தெரியாத சோசியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடியவர், ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப naam tamilar katchi விமர்சிச்சா அதுல இருக்கக்கூடிய தம்பிகள் நம்மளும் விமர்சிப்பான், அதன் மூலமாக நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். முக்தார்ட்ட போய் நீ பேட்டி கொடுத்த பத்தியா, அதிலே தெரியுது அவருடைய தரம் என்னன்னு, அதிலே தெரியுது உன்னுடைய தரம் என்னன்னு. நான் கோவமான பேசல, நான் நீ கோவமா பேச நினைக்காதீங்க. இவரால் லெஃப்ட் ஹேண்டில் டீப் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். துளி கூட தகுதி இல்லாத, அறம் அறம் இல்லாத, ஒன்னத்துக்கு ஆகாத டம்பி பாபா தான் இவரு. ரவுடித்தனம் பண்ணுவாருங்க, அதை தவிர்த்து ஒண்ணுமே கிடையாதுங்க. ரவுடித்தனம் பண்றது எப்படி? என்ன காசு இருக்கு, என்ன பணம் இருக்கு அப்படின்னா நான் காசு கொடுத்தா எதை எதை வேணா எவனும் செய்வான்ப்பா. உங்க உங்க பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிவாங்கிற பேர் எடுத்துட்டா இந்த ஆளை ஒரு ஹேரா கூட எவனும் மதிக்க மாட்டாங்கிறது தான் உண்மையும் கூட. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.